வாங்க, இந்த வாரம் சண்டே என்ன பண்ணோன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மட்டன் வந்து ஒரு முக்கால் கிலோ அது குழம்பு வச்சிடலாம். குழம்பு வச்சுட்டு இது பாருங்கள், அந்த chicken kola urundai செய்யலாம் செய்யலாம்ன்ட்டு அது அங்கேயே கொத்தி போன்லாம் எடுத்துட்டு அந்த ஃப்ளெஷ்ஷு மட்டும் இருக்குல்ல, அதை மட்டும் நல்லா கொத்துக்கறி மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கொத்தி நல்லா கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இன்னொரு வாட்டி நம்ம அடிக்கணும் மிக்சியில் போட்டு. இது வந்து அலசிட்டு நம்ம வந்து அது வச்சிடலாம். இது வந்து கிரேவி பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ண போகிறேன். இதை நல்லா அலசிட்டு அந்த ஃபில்டரில் வச்சுருவோம். நல்லா வ தண்ணி வடியணும், தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் அலசி வச்சுட்டோன்னா தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு பிறகு மற்ற வேலை பார்க்கலாம். இது வந்து எப்படின்னா, இந்த வயசானவங்களுக்கு அப்போல்லாம் ஊர்ல எல்லாம் அப்படி தான் செய்வாங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சோம்பு ஒரு ஸ்பூனு, ஒரு ரெண்டு மிளகு, இல்லை இல்லை ரெண்டு கிராம்பு, கசகசா ஒரு அரை ஸ்பூனு, அப்புறம் வந்து இந்த சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன். கருவேப்பில்லை கொஞ்சம் போட்டுட்டு ஒரு கொத்து போட்டுட்டு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் காரத்துக்காண்டி நான் போடுறேன் உடச்சிட்டு. அதையும் நல்லா வதக்கிக்குவோம் எண்ணெயில். வதக்கிக்கிட்டு ஏலக்காய் மட்டும் ரொம்ப போட வேணாம், ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன், அது போதும். ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை ஒரு பீஸு, கசகசா ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு எல்லாம் போட்டுட்டு இந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு வச்சுக்குவோம். பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அப்புறம் அதை அரைச்சிட்டோன்னா பொட்டுக்கடலை அடிக்க முடியாது. அதனால் பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டு இப்போ இது இப்போ நம்ம இப்போ வதக்கணும்ல, அதை போட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் தண்ணி விடாமல் சும்மா கரகரப்பாக அரைச்சிக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டெல்லாம் போடலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலான்ட்டு. இப்போ இது நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு, அதை போட்டு இதை வந்து ரொம்ப நைஸாலாம் அடிக்க வேணாம். ஏன்னா ஆல்ரெடி கொத்தி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் சும்மா ஒரு ரெண்டு மூணு இது விடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு பாருங்கள், எல்லாம் எடுத்து இதுக்குள்ளே வச்சுக்குவோம். ஒரு இதில் வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு இது வந்து இந்த ப்ரெட் கிராம் இருக்குல்ல, அது இருந்துச்சுன்னா தேவலாம், அது இல்லை என்கிட்ட, அதனால் நான் அப்படியே உருட்டி போட போகிறேன். இதற்கு தேவையான மிளகு சீரகத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இப்போ இந்த இதெல்லாம் போட்டுட்டு இந்த ப அதில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குல்ல, அதனால அந்த பவுட்ரு போட்டு பிசைஞ்சிட்டா, பொட்டுக்கடலை பவுட்ரு இருக்குல்ல, அதை போட்டு தேவையான உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டுற அளவுக்கு வச்சுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ திக்காக இருந்தால் தான் உருட்டலாம் நம்ம. நல்லா பிசைஞ்சு இந்த மசாலா அந்த சிக்கனோட ப படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், உருட்டி வச்சுக்கலாம். நல்லா சின்ன உருண்டையாக உருட்டலாம். ஏன்னா பெருசாக உருட்டினோன்னா வேகாதில்லை, அதனால சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். இப்போ எல்லா உருண்டைகளையும் உருட்டி வச்சுட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து இது முட்டை ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து நான் வந்து மிளகு சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இதில் வந்து இதை வந்து அந்த கோலா உருண்டையை நனைச்சிட்டு இந்த ப்ரெட் கிராம் இருக்குல்ல, அதில் போட்டுட்டு உள்ளே போடலாம். என்கிட்ட ப்ரெ ப்ரெட் கிராம் இல்லாதனால நான் முட்டையில் சும்மா ரெண்டு நனைச்சி போட்டு பார்த்தேன், கலர் வரல. அதனால் நான் வந்து சும்மாவே போடுறேன். இது நல்லா அது எண்ணெய் சூடாகிட்டு அப்புறம் கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சிடலாம். குறைச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு போட்டோன்னா போட்டு பெரட்டி பெரட்டி விட்டோம்னா நல்லா வந்துடும். இது ரெண்டு ஸ்டெப்பாக போட்டுக்கலாம். ஏன்னா வந்து ஒரே இதில் போட முடியாது. அதனால் நல்லா இப்போ பொறுமையாக அந்த கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விடணும். கொஞ்சம் இப்படி இப்படி பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் ரெண்டு பக்கட்டும் வேகும். கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா நம்ம ஃபுல் தீயில் வச்சுருந்தோம்னா வெ வெளியிலலாம் நல்லா வெந்தது மாதிரி நல்லா கலராக இருக்கும், உள்ளே பார்த்தா வெந்திருக்காது. அதனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு வந்திருக்கும். இந்த பாருங்கள், குலோப்ஜான் மாதிரி இருக்குது, நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இது கரெக்டான பதம். இது நல்லாயிருக்கும். இது வந்து இந்த அந்த காலத்துல எல்லாம் வயசானவங்களுக்கு வந்து இந்த கறியெல்லாம் மெல்ல முடியாதுன்ட்டு இது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. மட்டன்ல எல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ இதுவும் ஒரு நாளைக்கு நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு தான் இருக்கணும். இப்போ இன்னொரு இன்னொரு வாட்டி போட்டுடலாம். முடிஞ்சிருச்சு. நான் கம்மியாக தான் செய்கிறேன், சும்மா ஒரே இதாக செய்ய வேணாம் அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா இது பண்ணிடுச்சு, எடுத்துகிட்டு போயிடுச்சுங்க பாருங்கள். அதுக்குள்ளேயும் எல்லாத்தையும் பாதி எடுத்துகிட்டு போயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், ஈஸி தான். நம்ம உருட்டிட்டோம்னா அவ்வளோதான், எண்ணெயில் போட்டு அரிச்சு எடுக்கிறது தான். அது வரையும் நம்ம கொஞ்சம் இந்த மசாலா கொஞ்சம் சேர்க்குறது. அவங்க தான் நீ சொன்னாலே அது நல்லா நீட்டாக கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது மாதிரி சுவையான chicken kola urundai ரெடி. இப்போ இது வந்து chicken gravy பண்ணிடலாம். இது மாதிரி இந்த பட்டை லவங்கம் அன்னாசி பூ இதெல்லாம் போட்டுட்டு அந்த சிக்கனை வேக வச்சிடலாம். இது வந்து முந்திரி, இந்த கசகசா, தேங்காய், மிளகு, சீரகம், சோம்புத்தூள், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு ம மல்லித்தூள் போட்டுட்டு இதை வந்து இது கறியெல்லாம் நல்லா சிக்கன் வெந்த பிறகு உப்பெல்லாம் போட்டு முதலே வேக வச்சுட்டேன். வெந்த பிறகு இல்லை ஃபை ஃபைனலாக நல்லா நிறுத்த போகையில் இந்த மசாலாலாம் இருக்குல்ல, அதை அப்படியே பவுட்ரு மாதிரி இருக்குல்ல, அதை போட்டு நல்லா வதக்கி இறக்கிற வேண்டியதுதான். சுவையான chicken gravy ரெடி. இதே வந்து நம்ம ஒரு செம்பு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. அதான் அந்த பொ பரோட்டாவுக்கெல்லாம் போடுறாங்கல்ல சால்னா, சிக்கன் சால்னா, அது வந்து அதுதான் பரோட்டாவுக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கலாம். நான் வந்து இது வந்து சாதத்துக்குங்கிறனால திக்காக வச்சுட்டேன் அப்படியே.
இதில் நல்லா நிறையா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டா அதான் சூப்பராக இருக்கும் அது பரோட்டாவுக்கெல்லாம். அதில் வந்து இதுவே அந்த கசகசா, அந்த பொட்டுக்கடல, முந்திரி, அதுதான் அதில் ஸ்பெஷலு. தேங்காய் இது போட்டுட்டு மிளகு, சீரகம், சோம்புத்தூள் எல்லாம் போட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம் போட வேண்டியதான், அவ்வளோதான். சுவையான chicken gravy ரெடி. கொஞ்சோண்டு நம்ம மஞ்சத்தூள் வந்து அடிக்க முடியாதுல்ல மஞ்சள், அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இப்போ சிம்மில் வச்சுட்டு கி கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு இறக்க வேண்டியதான். இது நல்லாயிருக்கும், ரொம்ப காரம்லாம் இருக்காது, ரொம்ப இது அப்படியே க்ரீமியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த இதுக்கு வந்து மல்லித்தூள் கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம், மேலே தூவிக்கலாம். கருவேப்பிலை வேணுனாலும் கொஞ்சம் தூவிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இங்கிட்டு வந்து Mutton kulambu வச்சாச்சு. நம்ம அதான் நிறைய வாட்டி போட்டிருக்கோம்ல, அதனால் நான் சொல்லலை. Mutton kulambu, chicken gravy, chicken kola urundai. இங்கே பாருங்கள், இது அழகாக இருக்குது, பரவாயில்ல. வெளியிலலாம் கொண்டு போனோன்னா நீட்டாக சாப்பிட்லாம். ஏன்னா வந்து அது இதெல்லாம் கவுச்சியெல்லாம் அடிக்காது, அதனால வந்து நீட்டாக சாப்பிட்டுக்கலாம் எடுத்துகிட்டு போனோன்னா கூட. இந்த கிரேவியும் நல்லா நல்லாயிருக்கும் அதுவும் சாப்பிட்றதுக்கு. நான் இது வந்து இது வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து இது வச்சுருக்கேன், சாஸு, டொமேட்டோ சாஸு, அது நல்லாயிருக்கும். அது தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது தனித்தனியாக வைக்கணும்னு தான் நினைக்கிறது. வந்து உட்காந்துடுறது, எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு அலுப்பு பட்டுக்கிட்டு அப்படியே அதிலே வச்சிடுறது. தனியாக தான் வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு ஊற்றிக்கலாம், Mutton kulambu. வெளியில் ஷாப்பிங் போகணும்னு நினச்சா வேலை இதிலே முடிஞ்சிடுச்சு, இன்றைக்கி போக முடியாது. எல்லாருமே ஒரே வழியாக உட்காந்தாச்சு சாப்பிட்றதுக்கு. நல்லா பசங்களுக்கெல்லாம் இது கொடுக்கலாம் நல்லா. நம்ம தான் போனெல்லாம் இருக்காதுல்ல, அதனால குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம் நல்லா. என்ன இது இந்த நடக்கிற பசங்களுக்கெல்லாம் நல்லா மட்டன்லேயும் செஞ்சு கொடுக்கலாம், சிக்கன்லேயும் செஞ்சு கொடுத்தோம்னா அது எலும்பு இருந்தால் தானே பயம். அதனால இது வந்து இது chicken kola urundai, mutton kola urundai எல்லாம் கொடுக்கலாம். நல்லா ஸ்ட்ரென்த்தியான ஃபுட்டு தான் அது. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.